முருகாசரணம். மயிலும் மயிலும் சேவலும் துணை. பங்குனி மாதம் பூச நட்சத்திரத்தில் கொண்டாடப்பெறும் முனையடுவார் நாயனார் குரு பூஜை நாளான இன்று முதலில் பாற்றுக் கணங்கள் என துவங்கும் பாக்கம் தல திருப்புகழையும் பொருளையும் கேட்டு அவர் சரித்திரத்தை கேட்டு பார்ப்போம். முருகாசரணம்.
பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை நோக்கிச் சுமந்து கொண்டு பதிதோறும் பார்த்து திரிந்துழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே. பார்த்து திரிந்துழன்று ஆக்கத்தையும் தெரிந்து ஏக்கற்று நின்று நின்று தளராதே. வேற்று புலன்கள் ஐந்தும் ஓட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்பதங்கள் அடியேனும். வேற்று புலன்கள் ஐந்தும் ஓட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்பதங்கள் அடியேனும். வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. மாற்றற்ற பொன்துலங்கு வாட்சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடிசாப. மாற்றற்ற பொன்துலங்கு வாட்சக்கிரம் தெரிந்து வாய்ப்புற்றமைந்த சங்கு தடிசாப. மாற்பொற்கலந்துலங்க நாட்டச்சூதன் பணிந்து வார்க்கை தலங்கள் என்று திரை மோதும். மாற்பொற்கலந்துலங்க நாட்டச்சூதன் பணிந்து வார்க்கை தலங்கள் என்று திரை மோதும். பாற்சொற்றடம் புகுந்து வேற்கட்சினம் பொருந்து வாய்க்குள் தூயின்றவந்தன் மருகோனே. பாற்சொற்றடம் புகுந்து வேற்கட்சினம் பொருந்து வாய்க்குள் தூயின்றவந்தன் மருகோனே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கித்தடம் படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கித்தடம் படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே. வேற்று புலன்கள் ஐந்தும் ஓட்டி புகழ்ந்து கொண்டு கீர்த்தித்து நின்பதங்கள் பதங்கள் அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஈட்டை கடந்து நின்ற வீட்டில் புகுந்திருந்து மகிழ்வேனோ. பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம் படிந்த பாக்கத்தமர்ந்திருந்த பெருமாளே.
பாற்றுக் கணங்கள் தின்று தேக்கிட்டிடும் குரம்பை பருந்து கூட்டங்கள் புசித்து ஏப்பம் விடும் சிறு குடிலாகிய இந்த உடல் கூட்டை நோக்கி சுமந்து கொண்டு விருப்பத்தோடு சுமந்து ஸ்தூல பங்க காயம் அம்பிலே சுமந்து பதிதோறும் பார்த்து திரிந்து உழன்று ஊர்கள் தோறும் அங்கு அங்கே உள்ள காட்சிகளைக் கண்டு ஜீவனத்திற்காக அலைந்து சோர்ந்து ஆக்கத்தையும் தெரிந்து செல்வம் ஈட்டும் வழிகளையும் தெரிந்து கொண்டு ஏக்கற்று நின்று நின்று தளராதே பணம் தேடும் முயற்சியில் தளர்ந்து அங்கு அங்கே நின்று பாடுபடாமல் வேற்று புலன்கள் ஐந்து ஆன்மாவிற்கு சம்பந்தமில்லாத ஐம்புலன்களையும் ஓட்டி புகழ்ந்து கொண்டு ஓட்டிவிட்டு செய்கை இல்லாமல் அடங்கி அதன் மூலம் வினைகளை அப்புறப்படுத்தி தங்களை ஏகசித்தத்துடன் துதித்துக் கொண்டு கீர்த்தித்து உமது திவ்ய புகழை கவிகளால் பாடி நின் பதங்கள் உமது திருவடிகளை அடியேனும் வேட்டு கலந்திருந்து ஏட்டை கடந்து நின்ற அடியேன் இச்சித்து என் சித்தத்தில் உன் திருவுருளைச் சேர்த்து துன்பங்களுக்கு எல்லாம் அப்பாலான வீட்டில் புகுந்து இருந்து மகிழ்வேனோ, மோட்சத்தை அடைந்து மற்றொணா மகிழ்ச்சியை பெறுவேனோ, முக்தி வீட்டணுகு முத்தராக்க கடல் தாராய் என்பார் பிறிதொரு பாடலில். மாற்றற்ற பொன் துலங்கு வாழ் சக்கரம், சிறிதும் கலப்பில்லாத பொன்னால் செய்யப்பட்ட நாந்தகம் என்னும் வாளும் சுதர்சன சக்கரமும் தெரிந்து வாய்ப்புற்று அமைந்த சங்கு, சங்கு குலத்திற்கே தலைமையாகிய பெருமையை அடைந்துள்ள பாஞ்சஜன்யமும் தடி கோமேதகம் என்னும் தண்டாயுதமும் சாபம் சாரங்கம் என்னும் வில்லும் மால் பொன் கலந்து துலங்க நாட்டு பெருமை வாய்ந்த பொன் ஆபரணங்களும் தன்னிடத்தில் விளங்கும்படி வைத்துள்ள அச்சுதன் அவர் பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பொழுது பணிந்து வார் கை தலங்கள் என்று பணிவுடன் வணங்குவது போல நீண்ட கைகளாகிய திரை மோதும் அலைகள் வீசுகின்ற பால் சொல் தடம் புகுந்து பாற்கடலில் இடம் கொண்டு வேல் கண் சினம் பொருந்த அதர்மத்தைக் கண்டால் கூரிய கண்களில் கோபத்துடன் பாய்க்குள் துயின்றவன் தன் மருகோனே, ஆதிசேஷனாகிய பாயலில் தூங்கும் பன்னகசாயியின் மருகோனே, பாக்கு கரும்பை கெண்டை தாக்கி தடம் படிந்த கழுகுமர பாக்கு கொலைகளையும் கரும்பையும் கெண்டை மீன் மோதிவிட்டு குளத்திலே வாழும் பாக்கத்து அமர்ந்திருந்த பெருமாளே, பாக்கம் என்னும் ஊரில் விற்றிருக்கின்ற பெருமையனே, தங்களை ஏக சித்தத்துடன் துதித்துக் கொண்டு உமது திவ்ய புகழை கவிகளால் பாடி உமது திருவடிகளை அடியேன் இச்சித்து என் சித்தத்தில் உன் திருவுருளைச் சேர்த்து துன்பங்களுக்கு எல்லாம் அப்பாலான மோட்சத்தை அடைந்து மற்றொணா மகிழ்ச்சியை பெறுவேனோ.
திருப்புகழ் பாடலை கேட்டோம். முனையடுவார் நாயனார் சரித்திரத்தை பார்ப்போம். முனையடுவார் நாயனார் சிவ தொண்டர்களாக வாழ்ந்த அறுபத்தி மூன்று நாயன்மார்களுள் ஒருவராவார்.
சிவபெருமான் மீது தீராத பக்தியுடைய இவர் வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்தவர். இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகள் திருத்தொண்ட தொகையிலே அரைகொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கடியேன் என்று போற்றுகிறார். பண்டைய சோழவள நாட்டில் உள்ள சிவஸ்தலங்களில் ஒன்றான திருநீடூர் ஸ்தலத்தில் வேளாள குலத்தில் அவதரித்தவர். திருநீடூர் என்பது மயிலாடுதுறைக்கு அருகே தற்பொழுது உள்ளது. பண்டைய காலத்தில் வீரத்தில் சிறந்தவர்கள் தம்மோடு பல வீரர்களையும் சேர்த்து கொண்டு சிறு அணி ஒன்று அமைத்துக் கொண்டு மன்னர்களுக்கிடையே போர் நடக்கும் சமயத்திலே எவரேனும் இவர்களின் உதவியை வேண்டினால் அம்மன்னனுடன் சேர்ந்து போர் புரிந்து உதவியை நாடியவருக்கு வெற்றி கிடைக்கும்படி செய்வார்கள். போரில் வென்ற மன்னனும் தனக்கு உதவிய படை உடைய வீரருக்கு பல பரிசுகளையும் பொன்னையும் பொருளையும் வழங்கி பெருமைப்படுத்துவார்கள். வீரத்திலும் விவேகத்திலும் சிறந்த முனையடுவார் நாயனாரும் தம்முடன் பல வீரர்களை சேர்த்துக் கொண்டு வீர அணி ஒன்றை அமைத்து வைத்துக் கொண்டு இருந்தார். தங்களை நாடி வரும் மன்னருக்கு உதவியாக போர் புரிந்த அம்மன்னனுக்கு பெரும் வெற்றியை தேடித் தருவார். பல போர் முனைகளில் எதிரிகளை வென்றதனால் இவர் முனையடுவார் என பெயர் பெற்றார். முனை அடுதல் என்றால் போர் முனையிலே நின்று எதிர்தரப்பை வெற்றி கொள்வது. இதனால் இவரின் இயற்பெயர் மறைந்து முனையடுவார் என்று அழைக்கப்படுகிறார். பல உயிர்களை கொல்லும் கொடிய தொழிலான போர் தொழிலை செய்தாலும் சிவபெருமானிடத்திலும் சிவனடியாரிடமிடத்தும் மிகுந்த பக்தியுடன் இருந்தார். பகைவர்களை போர் முனையிலே வென்று தமக்கு கிட்டிய செல்வங்கள் பொருட்கள் முழுவதையும் சிவன் கோயில் திருப்பணிக்கும் சிவனடியார்களுக்கு திருத்தொண்டுகள் புரிவதற்கும் பயன்படுத்தினார். திருநீடூர் பெருமான் பேரருளால் பொன்னும் பொருளும் புகழும் சேர்ந்தது. சிவனடியார்களை வரவேற்று அறுசுவை உணவளித்து அவர்கள் வேண்டிய அனைத்தையும் வழங்கி பல்லாண்டு காலம் பூமியில் வாழ்ந்து இறுதியிலே சிவபெருமான் திருவருளால் சிவலோகத்து பிரியாது உரையும் பெருவாழ்வு பெற்றார் முனையடுவார் நாயனார். அவர் அவதாரம் செய்த ஸ்தலமும் முக்தியடைந்த ஸ்தலமும் நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை வட்டம் நீடூர் அருட்சோமநாதேஸ்வரர் திருக்கோவிலில் சிறப்பான முறையிலே கொண்டாடப்படுகிறது. இங்கு அந்த நாயனார் கை கூப்பியவாறு உள்ள திருமேனி உள்ளது. இவரது குரு பூஜை தினத்தன்று அனைத்து சிவாலயங்களிலும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். முனையடுவார் நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.